கடை பேர் ஸ்ரீ பாலாஜி டெக்ஸ்டைல்ஸுங்கண்ணா. இருபத்தஞ்சு வருஷமா அந்த Kerchief பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா. வீட்டுக்கு தேவையான டொமஸ்டிக் டெக்ஸ்டைல் ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. ஒரு பீஸோட ஸ்டார்டிங் பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஆறு ரூபாய் தான். ஜென்ஸ் கலெக்ஷன் கர்ச்சீஃபுங்கண்ணா. இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணுறதுனால ரொம்ப குவாலிட்டியாக கொடுத்துட்டு இருக்கோம். இதில் ஓவர்லாக்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும்.
Okay
மினிமம் பர்ச்சேஸ் வந்து ஐநூறுரூவாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். டவல்ஸ் இருக்குது, பில்லோ கவர் இருக்குது, அதே மாதிரி cotton packs நிறைய கலெக்ஷன் வச்சிருக்கோம்.
okay
Kerchief வந்து பியூர் காட்டன், நல்லா உங்களுக்கு தண்ணி அப்சர்வ் பண்ணும். பார்த்தீங்கன்னா மேரேஜ் கிஃப்ட்டுக்காக நிறைய பேர் வாங்குறாங்க. பொண்ணு மாப்பிள்ளை பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கிட்ட கர்ச்சீஃப்லேயே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க.
okay okay
நம்ம கிட்ட ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுலையுமே நீங்கள் வாங்கிக்கலாம். லேடிஸ் gents ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாம்.
okay
நீங்கள் ஒரு ஃபேன்சி ஸ்டோர்லாம் வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி கர்ச்சீஃப்லாம் நீங்கள் ஆட் பண்ணலாம். பிரிண்ட் போகாது, கலரும் போகாதுங்க.
போகாது.
காட்டனுங்க, நல்லா உங்களுக்கு தண்ணி அப்சர்வ் பண்ணும். ஹெல்மெட்ல வர ஹீட்டை குறைக்கிறதுக்காக இந்த Kerchief நிறைய பேர் யூஸ் பண்றாங்க. பீஸே பார்த்தீங்கன்னா வெறும் ஆறு ரூபாய் தான். பிரிண்ட் உங்களுக்கு போகாது. குட்டீஸ் யூஸ் பண்றதுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப சாஃப்டாக ரெடி பண்ணியிருக்கோம். நீங்க ஸ்கூல் பக்கத்தில் ஒரு ஸ்டேஷனரி ஷாப் மாதிரி வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் நீங்க பன்னெண்டு பீஸாக நம்ம கிட்ட வாங்கி நீங்க சிங்கிள் பீஸாக சேல் பண்ணலாம். இது நம்மளோட மேனுஃபேக்சரிங் யூனிட்டுங்க. இங்கே தான் நம்ம எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒயிட் ஃபேப்ரிக்கை நம்ம டை பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி டை பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். இந்த ப்ராடக்ட்டை வந்து நம்ம கட்டிங் ப்ராசஸ் பண்ணி, அதாவது சைஸ் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் கட் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம அவங்கள்ட்ட தைக்க கொடுத்துருவோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நாலு பக்கம் ஓவர்லாக் பண்ணி கொடுத்துருவாங்க. அதை வந்து இந்த மாதிரி உங்களுக்கு Kerchief வந்து நாலு பக்கம் ஓவர்லாக் பண்ண Kerchief உங்களுக்கு இந்த மாதிரி தான் கிடைக்கும். ஸோ இதே மாதிரி தான் எல்லா கர்ச்சீஃபும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் டொமஸ்டிக் டெக்ஸ்டைல் ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மகிட்ட ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுலேயுமே வாங்கிக்கலாம். இவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஃபோல்டிங் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பேலுக்காக நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்மகிட்ட எவ்வளோ பேல் கணக்குலையும் வாங்கிக்கலாம், இல்லை ரீட்டைலில் சிங்கிள் பாக்கெட் வேணும் அப்படின்னாலும் நம்மகிட்ட வாங்கிக்கலாம்.
அக்கா வணக்கங்க்கா.
வணக்கங்கண்ணா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்கண்ணா.
ஓகேங்க்கா. அக்கா நம்ம கடை பேர் சொல்லுங்கள்.
நம்ம கடை பேர் ஸ்ரீ பாலாஜி டெக்ஸ்டைல்ஸுங்கண்ணா. Erode Periyavalasu நாலு ரோட்டில் இருக்குங்கண்ணா.
ஓகே. நம்மகிட்ட என்ன பண்ணிகிட்ருக்கோங்க்கா?
நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு வருஷமா அந்த Kerchief பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா. Kerchief மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு தேவையான டொமஸ்டிக் டெக்ஸ்டைல் ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்கண்ணா.
ஓகே. ஓகேங்க்கா. நம்மக்கிட்ட ஏதாவது மினிமம் பர்ச்சேஸ் என்ன இருக்குங்களா?
நம்மளோட மினிமம் பர்ச்சேஸ் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணணும் ரீட்டைலில்.
வெறும் ஐநூறுரூவாய்க்கு?
ஆமாங்க, வெறும் ஐநூறுரூவாய்க்கு பண்ணும்.
ஓகே.
கர்ச்சீஃபே பண்ணும் இல்லை, நம்மக்கிட்ட நிறையா டெக்ஸ்டைல் ஐட்டம்ஸ் இருக்குது. அதில் உங்களுக்கு என்ன தேவையோ அதில் பண்ணிக்கலாம்.
கலந்து கூட ஐநூறுரூவாய்க்கு வாங்கிக்கலாம்.
ஆ, எல்லாம் கலந்தும் கூட ஐநூறுரூவாய்க்கு பண்ணிக்கலாம்.
ஓகேங்க்கா. இப்போ Kerchief சொல்கிறீங்க, ஒரு பீஸோட ரேட் என்னங்க்கா வருது?
ஒரு பீஸோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஆறு ரூபா தான்.
வெறும் ஆறுரூவா.
ம், வெறும் ஆறு ரூபா தான்.
நம்ம வாங்கிட்டு போனால் என்ன ப்ரைஸ்க்கு அதெல்லாம் சேல் பண்ணலாங்க்கா?
ஆறு ரூபாய்க்கு வாங்கி பதினஞ்சு ரூபாய்க்கு சேல் பண்ணலாங்க.
ஓகேங்க்கா. இப்போ நீங்கள் ஒரு ஐநூறுரூவா அமுச்சு விட்டாங்க அப்படின்னா நீங்கள் எங்கள் அட்ரஸ் கொரியர் பண்ணி விட்ருவீங்க.
ம், ஆமாங்க.
ஓகேங்க்கா. நம்மக்கிட்ட இப்போ என்னென்ன கலெக்ஷன் என்னென்ன ப்ரைஸில் இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்க்கலாங்களா?
ம், பார்க்கலாங்க.
ஓகேங்க்கா. அக்கா இப்போ என்னங்க பார்த்துட்ருக்கோம்?
இது பார்த்தீங்கன்னா ஜென்ஸ் கலெக்ஷன் கர்ச்சீஃபுங்கண்ணா. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா செக்குடு மாடலில் ரெடி பண்ணியிருக்கோம்.
ஓகேங்க்கா. ஓகே.
சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் சைஸ் பதினெட்டுக்கு பதினெட்டு, பாக்கெட்டில் பன்னெண்டு பீஸ் வந்துடும்.
ம்.
இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணுறதுனால ரொம்ப குவாலிட்டியாக கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
பாக்கெட்டில் பன்னெண்டு பீஸும் உங்களுக்கு கலர்ஸ்லாம் இருக்கும். மூணு கலர்ஸ் வந்திருக்கும், நாலு நாலு பீஸ் வந்திருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாக்கெட்டில் ஈஸியாக வச்சுக்கலாம். சின்ன சைஸு பதினெட்டுக்கு பதினெட்டு சைஸு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பீஸ் எட்டு ரூபா ரேஞ்ச் வரும்.
வெறும் எட்டு ரூபா.
நீங்கள் ஆமாங்க, வெறும் எட்டு ரூபா, காட்டன் குவாலிட்டிங்க.
ஓகே.
ஓகே.
இதுலேயே பெரிய சைஸும் வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு ரூபா வரும் பன்னெண்டு பீஸுங்க. நீங்கள் வீட்டு யூஸ்க்கு நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பேக்கெட்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம்.
ம். ஓகே.
ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி நம்ம வச்சுருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிச் குவாலிட்டிங்க.
ம்.
நீங்கள் ஷோரூமில் ரன் பண்ணிருக்கீங்க அப்படின்னா இந்த கர்ச்சீஃப்லாம் நீங்கள் வந்து ஒரு பீஸே பார்த்தீங்கன்னா நம்மளுது பதினோரு ரூபாய் ரேட் வருது.
ஓகே.
நீங்கள் வந்து இது இருபத்தஞ்சு ரூபா வரைக்கும் சேல் பண்ணலாம். இதில் கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப டார்க் கலர்ஸ்லாம் கொடுத்துருக்கோம்.
ஓ.
ஸோ அழுக்கானாலும் உங்களுக்கு தெரியாது. இதில் ஓவர்லாக்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகே.
இந்த பிரிஞ்சு வர கம்ப்ளைண்ட் அந்த மாதிரி எதுவுமே உங்களுக்கு வராது. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் ஸ்டிச்சஸ்லாம்.
ஓகேங்க்கா.
பேக்கிங்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம்.
இது பேக்கெட் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா உங்களுக்கு வரும் பன்னெண்டு பீஸு. நீங்கள் பன்னெண்டு பீஸையும் அப்படியே எடுக்கிற மாதிரி உங்களுக்கு வரும். ஸோ இதுலேயே ஒயிட் செக்கடும் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு பீஸ் நூற்றி முப்பத்தேழு ரூபா வரும்.
ஓகே.
இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா பதினோரு ரூபா நம்ம ரேட்டு.
ஓகே.
நீங்கள் சேல்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இருபத்தஞ்சு ரூபா வரைக்கும் நீங்கள் சேல் பண்ணலாம்.
அக்கா, நம்மகிட்ட மினிமம் பர்ச்சேஸ் என்ன இருக்குங்களா?
நம்மகிட்ட மினிமம் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ரீட்டைல் வாங்குறீங்க அப்படின்னா ஐநூறுரூவாய்க்கு வாங்குற மாதிரி இருக்கும்.
ஓகே.
Kerchief மட்டும் வாங்கணும்ட்டு இல்லை, Towels இருக்குது, பில்லோ கவர் இருக்குது, அதே மாதிரி காட்டன் பேக்ஸ் நிறைய கலெக்ஷன் வச்சுருக்கோம்.
ம்.
எல்லாம் கலந்தும் கூட நீங்கள் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
ம்
ஓகேங்க்கா. இப்போ என்னக்கா பார்த்துட்ருக்கோம்?
அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறு பீஸ் பேக்குங்க. நீங்கள் வீட்டு யூஸ்க்கு தான் வேணும், எனக்கு ஒரு ஆறு பீஸ் போதும் அப்படின்னா நீங்கள் இந்த பேக்கெட்லாம் வாங்கிக்கலாம்.
ஓகே. ம்.
ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீமியம் குவாலிட்டி தான் ரெடி பண்ணியிருக்கோம். ஆறு பீஸ் இருக்கும், உங்களுக்கு ஆறு கலர்ஸ் வந்திருக்கும்.
ஓகே.
ஸோ ப்ரீமியம் அப்படின்றதுனால உங்களுக்கு ஆறு பீஸே பார்த்தீங்கன்னா எழுபத்தொம்பது ரூபா உங்களுக்கு வரும். ரொம்ப சிங்கிள் பீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து ரூபா பன்னெண்டு ரூபா ரேஞ்ச் வரும்.
சிங்கிள் பீஸ் என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்கக்கா?
நீங்கள் சேல்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் கொடுக்கலாம்.
ஓகே.
அந்தளவு நம்மளுக்கு குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா எம் ஸ்டிச்சில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்.
ம்.
உங்களுக்கு வந்து Kerchief வந்து பியூர் காட்டன், நல்லா உங்களுக்கு தண்ணி அப்சர்வ் பண்ணும். ஸ்டிச்சஸ்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம ரெடி பண்ணி கொடுக்கறதுனால ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும். ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் இருபத்தி ரெண்டுக்கு இருபத்தி ரெண்டு வச்சிருக்கோம், இருபத்தி நாலுக்கு இருபத்தி நாலு இருக்குது.
ஓகேங்க்கா. ம்.
இது பார்த்தீங்கன்னா எண்பத்தொம்பது ரூபா உங்களுக்கு வரும். இது தொண்ணூத்தொம்பது ரூபா வரும்.
ஓகே.
இதெல்லாம் ஆறு பீஸ் பேக்கு. உங்களுக்கு பியூர் ஒயிட் வேணும் அப்படின்னாலும் ஆறு பீஸ் பேக் நம்மகிட்ட இருக்குது. தொண்ணூற்றி நாலு ரூபா உங்களுக்கு வரும் ஆறு பீஸு.
ஓகே.
இதுலேயே கலர்ஸ் வேணும் அப்படின்னாலும் ஜென்ஸ் யூஸ் பண்ணுற கலர்ஸ் வந்து உங்களுக்கு ப்ளூ, ப்ரௌன், மெரூன் அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். மூணு கலர்ஸ் வந்துடும்.
ம்.
தொண்ணூத்தொம்பது ரூபா உங்களுக்கு வரும்.
ஆறு பீஸ் வந்துடும்.
ம் ஆறு பீஸ் வந்துடும்.
ஓகேங்க்கா. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதுங்கக்கா?
இது பார்த்தீங்கன்னா ஒயிட் கர்ச்சீஃபுங்க. இதுலேயும் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் வச்சுருக்கோம். இது பார்த்தீங்க ஸ்டார்டிங் சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு சைஸுங்க.
ஓகே. ஓகே.
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பீஸ் பேக்குங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும், ரிச்சாக இருக்குங்க. இந்த கர்ச்சீஃப்லாம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பீஸை எண்பத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேரேஜ் கிஃப்ட்டுக்காக நிறைய பேர் வாங்குறாங்க. அதாவது மேரேஜ் கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு இதில் வந்து பிரிண்டிங்காக நிறைய பேர் கேட்குறாங்க.
ஓகே. ம்.
பொண்ணு மாப்பிள்ளை பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அந்த ஆர்டர்ஸும் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ம். ஓ, அது ரெடி பண்ணி கொடுக்குறீங்க.
ம் அதுவும் ரெடி பண்ணி கொடுக்குறோம். கஸ்டமைஸ்டாக நீங்கள் என்ன கேட்குறீங்களோ, உங்கள் லோகோ வேணும், நீங்கள் கடை திறக்கிறீங்க, அந்த மாதிரி லோகோ போட்டு தரணும் அப்படின்னாலும் நம்ம இந்த மாதிரி கர்ச்சீஃபில் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அந்த ஆர்டர்ஸும் நம்ம எடுத்துகிட்ருக்கோம்.
ஓகே.
இதில் பெரிய சைஸும் வச்சுருக்கோம், இருபதுக்கு இருபது சைஸு. இது பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பீஸ் நூற்றி இருபது ரூபா உங்களுக்கு வரும்.
ஓகேங்க்கா.
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷோரூமில் நீங்கள் சேல் பண்ணிருக்கீங்க, ஒரு மென்ஸ் வேர் ஷாப் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த ப்ராடக்ட்லாம் நீங்கள் ஆட் பண்ணலாம்.
ம்.
ஏன்னா நம்மக்கிட்ட பேக்கெட்டாக வாங்கி நீங்கள் சிங்கிள் பீஸாக கொடுக்குறப்ப உங்களுக்கு கண்டிப்பாக ப்ராஃபிட் தான். இது வந்து இருபத்தி ரெண்டுக்கு இருபத்தி ரெண்டு சைஸ் நூற்றி முப்பது ரூபா வரும்.
ம்.
இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் தறியில் ஓடி வருது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் மொட மொடன்னு இருக்கும், அதாவது காட்டன் குவாலிட்டியில் வந்திருக்கும்.
ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பீஸே நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா.
ஆமாங்க, ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு கலர் பார்டர் வந்திருக்கும். நம்மக்கிட்ட கர்ச்சீஃப்லேயே நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குங்க.
ஓகே. ஓகே.
நம்மக்கிட்ட ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுலேயுமே நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஓகேங்க்கா.
இப்போ என்னங்க பார்த்துட்ருக்கோம்?
இது பிரிண்டட் மாடல் கர்ச்சீஃபுங்க. லேடிஸ் ஜென்ட்ஸ் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. ம்
இதுலேயும் ரெண்டு சைஸ் நம்ம வச்சுருக்கோம். இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்திருக்கும். கலாம்கரி கர்ச்சீஃப்னு நம்ம சொல்லுவோம்.
ம்
ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு பார்க்குறக்கு. இது பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. சின்ன சைஸு, பெரிய சைஸும் நம்ம வச்சுருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லேடிஸ் வந்து ஸ்கார்ஃப்காக பெரிய சைஸ் நம்மக்கிட்ட வாங்குறாங்க.
ஓகே.
இதுவும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பன்னெண்டு பீஸ் வந்திருக்கும். டிசைன்ஸும் உங்களுக்கு மாறி மாறி வந்திருக்கும். இது பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பீஸ் இரநூத்தி இருபத்தி ஏழு ரூபாங்க. நீங்கள் ஒரு ஃபேன்சி ஸ்டோர்லாம் வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி கர்ச்சீஃப்லாம் நீங்கள் ஆட் பண்ணலாம். நம்மக்கிட்ட ஒரு பீஸ் வந்து பதினெட்டு ரூபா ரேஞ்ச் வரும். நீங்கள் சேல்ஸ் பண்ணுறப்ப முப்பது ரூபா வரைக்கும் சேல்ஸ் பண்ணலாம்.
ஓகே. முப்பது ரூபாய்க்கு சேல் பண்ணலாம்.
ம் இல்லை, பிரிண்ட்டு போகாது, கலரும் போகாதுங்க.
ஓகே, இதில் இந்த கலர்லாம் போகாது ஏங்க்கா? போகாது.
காட்டனுங்க, நல்லா உங்களுக்கு தண்ணி அப்சர்வ் பண்ணும், இரிட்டேஷனே இருக்காதுங்க.
ஓகேங்க்கா. இப்போ என்னங்க்கா பார்த்துட்ருக்கோம்?
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டை அண்ட் டை கர்ச்சீஃபுங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஹெல்மெட் பர்பஸ்க்காக நிறைய பேர் வாங்குறாங்க.
ஓகே. ம்
ஹெல்மெட்டில் வர ஹீட்டை குறைக்கிறதுக்காக இந்த Kerchief நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. ஹெல்மெட் கர்ச்சீஃப்னு சொல்லுவோம். இதில் சின்ன சைஸ்லேருந்து நம்மக்கிட்ட பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. சின்ன சைஸ் ஸ்டார்டிங் சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இருபதுக்கு இருபது சைஸ் உங்களுக்கு வந்திருக்கும்.
ஓகே.
இது பன்னெண்டு பீஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே. இப்போ பன்னெண்டு பீஸு நூற்றி இருபத்தஞ்சி தான்.
ஆமாம், பன்னெண்டு பீஸே நூற்றி இருபத்தஞ்சு. அதில் நம்ம கலர்ஸும் வச்சுருக்கோம். இல்லை கஸ்டமைஸில் நீங்கள் ஒரு கலர் வேணும் அப்படின்னாலும் நம்ம கொடுப்போம். இதுலேயே பார்த்தீங்கன்னா இது பெரிய சைஸுங்க, இருபத்தி ரெண்டுக்கு இருபத்தி ரெண்டு சைஸு நூற்றி நாற்பத்தி நாலு ரூபா வரும்.
ஓகேங்க்கா. ஓகே.
இதுலேயே பெரிய சைஸ் முப்பதுக்கு முப்பதுங்க. இது வந்து இந்த ஸ்கார்ஃப் சொன்னோம் இல்லைங்களா, அது வந்து இது மாதிரி கலர்ஃபுல்லான ஸ்கார்ஃபாகவும் நம்மக்கிட்ட இருக்குங்க.
ம்
மல்டி கலர்ஸ் வந்துடும். இது முப்பது பீஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினேழு ரூபா உங்களுக்கு வருது.
ம்
இந்த மாதிரி கலர்ஸும் நம்மக்கிட்ட இருக்குது.
ஓகே.
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா காட்டன் அப்படின்னால உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல், இரிட்டேஷனே வராது. இவ்வளோ பெரிய சைஸ் உங்களுக்கு வந்திருக்கும். நீங்கள் எல்லா பர்பஸ்க்கும் மல்டி பர்பஸ்க்கும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம மினிமம் வந்து ஐநூறுரூவாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணணும்.
ம் அண்ணா ஒரே ஆமாங்க, மினிமம் ஐநூறுரூவாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணணும். எல்லாம் கலந்தும் கூட வாங்கிக்கலாம்.
ஹோல்சேலாக இருந்தால் எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஆ ஹோல்சேல்னால் எவ்வளோக்கு வேணால் வாங்கிக்கலாம். ரீட்டைல் அப்படின்றப்ப ஐநூறுரூவாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுலேயே இது பெரிய சைஸுங்க.
ஓகேங்க்கா.
இது பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பீஸ் முந்நூற்றி ரெண்டு ரூபா உங்களுக்கு வரும்.
ம்
நீங்கள் சிங்கிள் பீஸ் நீங்கள் சேல் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளது முப்பது ரூபா ரேஞ்ச் வரும்.
ம்
நீங்கள் விற்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் நீங்கள் சேல் பண்ணலாம்.
பாதிக்கு பாதி மார்ஜின் இருக்கும்.
ஆமாங்க.
ஓகேங்க்கா. இப்போ என்னங்க பார்த்துட்ருக்கோம்?
அடுத்து குட்டீஸ் கர்ச்சீஃபுங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து சைஸ்லேருந்து பதிமூணுக்கு பதிமூணு சைஸ் வரைக்கும் நம்ம வச்சுருக்கோங்கண்ணா. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் ஆறு ரூபா தாங்கண்ணா.
ஓகே.
ஒரு ஆமாம், ஒரு பீஸே பார்த்தீங்கன்னா வெறும் ஆறு ரூபா தான்.
வெறும் ஆறுரூவா.
காட்டன் குவாலிட்டி உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல்.
ஓகே.
ரொம்ப குவாலிட்டியாக கொடுத்துட்ருக்கோம். பிரிண்ட்டும் உங்களுக்கு போகாது. குட்டீஸ் யூஸ் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப சாஃப்டாக ரெடி பண்ணியிருக்கோம்.
ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைன்ஸும் இருக்கும் உங்களுக்கு. இதில் நிறையா ஒரு பதிமூணு டிசைன் பக்கம் நம்ம வச்சுருக்கோம். ஸோ எல்லாமே ப்ரொடக்ஷனில் இருக்குது.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா ரெடியான ஒரு ப்ராடக்ட்டுங்க. இந்த மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு பிடிச்ச டாய்ஸும் நம்ம நிறைய வச்சுருக்கோம்.
ஓகே.
இதெல்லாமே இதில் பன்னெண்டு பீஸ் பார்த்தீங்கன்னா எம் எழுபத்தொம்பது ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம்.
எத்தனை பீஸ் வருங்கக்கா?
பன்னெண்டு பீஸ் வெறும் எழுபத்தொம்பது ரூபா வரும்.
ஓகே ஓகே.
நீங்கள் ஸ்கூல் பக்கத்தில் ஒரு ஸ்டேஷ்னரி ஷாப் மாதிரி வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் நீங்கள் பன்னெண்டு பீஸாக நம்மக்கிட்ட வாங்கி நீங்கள் சிங்கிள் பீஸாக சேல் பண்ணலாம். இந்த சிங்கிள் பீஸை பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாய்க்கு நீங்கள் சேல் பண்ணலாம், இல்லை பன்னெண்டு ரூபாய்க்கு சேல் பண்ணலாம்.
ம்
நீங்கள் வைக்கிற மார்ஜின் பொறுத்து உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும்.
ஓகே ஓகேங்க்கா.
இதுலேயே பார்த்தீங்கன்னா பெரிய பசங்க யூஸ் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி பெரிய சைஸும் வச்சுருக்கோம். பதிமூணுக்கு பதிமூணு சைஸ்ன்னு சொல்லுவோம்.
ஓகே. ம்
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பீஸே பார்த்தீங்கன்னா எட்டு ரூபா அந்த ரேஞ்ச் தான் வரும். இதுவும் சேம் குவாலிட்டி, காட்டன் குவாலிட்டி.
வெறும் எட்டு ரூபா தான் நம்மக்கிட்ட.
ஆமாங்க, எட்டு ரூபா தான். சேம் குவாலிட்டியில் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்.
ஓகே.
இதுவும் காட்டனுங்க. யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும், இரிட்டேஷனே இருக்காது. நீங்கள் எவ்வளோ வாட்டி துவைச்சிங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி பிரிண்ட்டே போகாது உங்களுக்கு.
ஓகே. இதுலேயும் பன்னெண்டு பீஸ் வந்துடும்.
ஆ இதுலேயும் பன்னெண்டு பீஸ், பன்னெண்டு பீஸ் நூற்றி அஞ்சு ரூபா உங்களுக்கு வரும்.
ஓகேங்க்கா.
இப்போ என்னங்கக்கா பார்த்துட்ருக்கோம்?
இது பார்த்தீங்கன்னா பான் பேபிஸ் கர்ச்சிஃப்னு சொல்லுவாங்கன்னா வெல்வெட் மாடலில் ரெடி பண்ணியிருக்கோம்.
ஓகே.
அதாவது பிறந்த குழந்தைக்கு யூஸ் பண்ணலாம் இந்த Kerchief.
ஓகே.
அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு மெட்டீரியல். இந்த கலர்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு நாலு கலர்ஸ் ஒரு பேக்கெட்டில் வந்திருக்கும். இது பேக்கெட்டே பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தி ரெண்டு ரூபா தான். நீங்கள் ஒரு பசார் மாதிரி ஒரு ரன் பண்ணுறீங்க அப்படின்னா அதெல்லாம் பேக்கெட்டாக வாங்கி நீங்கள் சிங்கிள் ஒரு மூணு பீஸ் நாலு பீஸை நீங்கள் நூறுரூபாய்க்கு சேல் பண்ணலாம்.
ம்.
அதே மாதிரி ஆன்லைன்லேயும் நீங்கள் வந்து ஒரு மூணு பீஸ் நாலு பீஸ் வந்து நூறுரூபா அந்தளவுக்கு ரே சேல்ஸ் பண்ணலாம்.
ஓகே.
அந்தளவுக்கு நம்மகிட்ட குவாலிட்டியாகவும் இருக்கும். அதே சமயம் குழந்தைங்க யூஸ் பண்ணுற மாதிரி சாஃப்டாகவும் இருக்கும் உங்களுக்கு மெட்டீரியல்.
ஓகே. இந்த பாக்கெட்டில் எத்தனை பீஸ் வருங்கக்கா?
பேக்கெட்டில் பன்னெண்டு பீஸ் வரும். பன்னெண்டு பீஸே நம்ம வெறும் எண்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க.
எண்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
ம் இதில் நம்மகிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் செலக்டிவாகவும் வாங்கிக்கலாங்க.
ஓகே. ஓகே, ஓகேங்கக்கா.
உங்களுக்கு சேம் மாடல்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பொம்மை போட்டு ரெடி பண்ணியிருக்கோம். இதெல்லாம் பிரிண்டட் கர்ச்சிப்புன்னு சொல்லுவோம். இது பேக்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலு பீஸ் வரும்.
ம்.
இருபத்தி நாலு பீஸே நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும்.
ஓகே.
அதாவது சேல்ஸ்க்குலாம் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் இருபத்தி நாலு பீஸே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு ரூபாய் ரேஞ்சு தான் வரும்.
ம். வெறும் ஆறு ரூபா தான்.
ஆமாங்க, நீங்கள் விற்கிறப்ப பதினஞ்சு ரூபா வரைக்கும் சேல் பண்ணலாம்.
ஓகே.
காட்டனுங்க, இதுவும் நல்லா தண்ணி அப்சர்வ் பண்ணும். குழந்தைங்களுக்குலாம் இது கண்டிப்பாக கொடுக்கலாங்க Kerchief.
ஓகேங்கக்கா. இப்போ என்னங்கக்கா பார்த்துட்ருக்கோம்?
அடுத்து பார்த்தீங்கன்னா கிச்சனில் யூஸ் பண்ணுற கிச்சன் டவல்ஸுங்கண்ணா, இதுவும் நம்ம காட்டன்லேயே கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
இதுவும் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் நம்மக்கிட்ட இருக்குது.
ம்.
இது பார்த்தீங்கன்னா சின்ன செக்குடு, பெரிய செக்குடு, பிளைன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கோம். இதெல்லாம் நீங்கள் ஆன்லைன் சேல்ஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்கண்ணா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பன்னெண்டு பீஸ் பேக்காக தான் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
பன்னெண்டு பீஸ் பேக் பேக் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி பதினஞ்சு ரூபா உங்களுக்கு வரும். கலர்ஸும் உங்களுக்கு வந்திருக்கும்.
ம்.
ஓ சைடில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நாட்டடு மாடலில் ரெடி பண்ணியிருக்கோம். இருபத்தி ரெண்டுக்கு இருபத்தி ரெண்டு சைஸு நாட்டடு மாடலில் ரெடி பண்ணியிருக்கோம்.
ஓ, இந்த மாதிரி வந்துடும்.
இது எல்லாமே காட்டன், நல்லா உங்களுக்கு தண்ணி உறிஞ்சும்.
ஓகே.
கிச்சனில் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும் இந்த சைஸு.
ஓகே.
ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி பதினஞ்சு ரூபா ரேஞ்ச் தான் வரும். பெருசு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தேழு ரூபா வரும். எல்லாமே பன்னெண்டு பீஸ் பேக்குங்க. ரீசெல்லிங்க்கு வாங்குறீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒம்பது ரூபா அஞ்சு ரேஞ்ச் வரும்.
ஓகே.
நீங்கள் விற்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இருபது ரூபா வரைக்கும் சேல் பண்ணலாம். குவாலிட்டியாக இருக்கும் அந்த அளவுக்கு. எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் இந்த மாதிரி வந்திருக்கும். ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
மல்டி கலரில் வந்துடும்.
நீங்கள் மூணு கலர் நாலு கலர் போட்டு நீங்கள் ரேட் அதுக்கு தகுந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் சேல் பண்ணலாம்.
ஓகே, ஓகேங்கக்கா. இப்போ என்னங்கக்கா பார்த்துட்ருக்கோம்?
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லஞ்ச் டவல்ஸுங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா கிச்சன் டவலே டர்க்கி மாடல் சின்ன சைஸுங்கண்ணா.
ஓகே. ஓகே.
பத்துக்கு பத்து சைஸில் ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து டர்க்கி குவாலிட்டி உங்களுக்கு வந்துடும்.
ம்.
பன்னெண்டு பீஸ் உங்களுக்கு இருக்கும். நம்மக்கிட்ட வாங்குறது எல்லாமே பன்னெண்டு பீஸ் தாங்கண்ணா. நீங்கள் துண்டெல்லாம் எடுக்கிறப்ப உங்களுக்கு சிங்கிள் பீஸ் ரேட் வந்துடும். இதில் கலர்ஸும் நமக்கு வந்திருக்கும். ஸோ பத்துக்கு பத்து சைஸு இது பார்த்தீங்கன்னா நூற்றி ஒரு ரூபா வரும். பன்னெண்டு பீஸே நூற்றி ஒரு ரூபா வரும்.
நூற்றி ஒரு ரூபா. சிங்கிள் பீஸ் என்ன ப்ரைஸ் வருதுங்க?
சிங்கிள் பீஸ் பார்த்தீங்கன்னா எட்டு ரூபா அந்த ரேஞ்ச் வரும். இது நீங்கள் ரீசெல்லிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
எட்டு ரூபா.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லஞ்ச் டவல்ஸுங்க.
ஓகே.
லஞ்ச் Towel பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டுக்கு பதினெட்டு சைஸு, பதிமூணுக்கு இருபத்தொன்று சைஸுங்க. அதோட பெரிய சைஸு.
ஓகே.
இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தேழு ரூபாலேருந்து இருக்குது. இது நூற்றி தொண்ணூற்றேழு ரூபாலேருந்து இருக்குது.
ம்.
எல்லாமே டர்க்கி குவாலிட்டிங்க. எல்லாத்துலேயுமே உங்களுக்கு பன்னெண்டு பீஸ் வந்துடும். நீங்கள் வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி டவல்ஸ்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணலாம். நம்ம எல்லாமே காட்டன்லேயே கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
நல்லா உங்களுக்கு தண்ணி அப்சர்வ் பண்ணும். ஒவ்வொரு பாக்கெட்லேயும் பன்னெண்டு பீஸ் அந்த மாதிரி கலர்ஸும் உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பதினெட்டு சைஸ் வந்திருக்கும். இதே குவாலிட்டியில் உங்களுக்கு பதிமூணுக்கு இருபத்தொன்று நம்ம வச்சுருக்கோம். இதில் பிளைன் மாடல்ஸும் இருக்குது. இது வந்து கல்யாணத்துக்கு கிஃப்ட்டுக்கு பர்பஸ்க்காக நம்மக்கிட்ட நிறைய பேர் வாங்குறாங்க இந்த பிளைன் மாடலு.
ஓகே.
ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு பீஸு. இதுலேயும் நம்ம பிளைன் கலர்ஸ் கொடுத்துருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பீஸில் கலர்ஸும் வந்திருக்குங்க. உங்களுக்கு இந்த மாதிரி
இதில் இப்போ இந்த பேக்கெட் என்ன ரேட் வருதுங்கக்கா?
பாக்கெட்டு நூற்றி தொண்ணூற்றேழு ரூபா உங்களுக்கு வருங்க.
ஓகே ஓகே
சாயம் போகிற கம்ப்ளைண்ட்டு, நூல் பிரிஞ்சு வராது, அந்த மாதிரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே வராது. நம்ம தயாரித்து கொடுக்கறதுனால இவ்வளோ கம்மியான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோங்க.
ஓகே.
கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பர் Contact பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
இதெல்லாம் வாங்கிட்டு போனால் பாதிக்கு பாதி மார்ஜின் இருக்கும்.
ஆமாங்க.
ஓகேங்க்கா. இப்போ என்னங்க்கா பார்த்துட்ருக்கோம்?
Kerchief மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட காட்டன் டவல்ஸும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க.
ஓகே
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பாத் டவல்ஸ் தான். இது வந்து குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுற ஒயிட் டவலுங்க.
ஓகே.
முப்பதுக்கு அறுபது சைஸில் கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா லேஸ் குவாலிட்டியில் ரெடி பண்ணியிருக்கோம். குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி காட்டன்லேயே ரெடி பண்ணியிருக்கோம்.
ம்.
முப்பதுக்கு அறுபது சைஸு வெறும் ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க.
சிங்கிள் பீஸுங்களா?
ஆமாங்க, சிங்கிள் பீஸ் ரேட்டு ஐம்பத்தி மூணு ரூபா வருங்க. இதுலேயே பெரியவங்க யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம வச்சுருக்கோங்க.
ஓகே
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரியவங்க யூஸ் பண்ணுறது முப்பதுக்கு அறுபது, கொஞ்சம் உங்களுக்கு ஜிஎஸ்எம் அதிகம் வரும், கொஞ்சம் கெட்டியாக ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபத்தெட்டு ரூபா ரேஞ்ச் வருங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு அறுபது சைஸ், இவ்வளோ பெரிய சைஸ் உங்களுக்கு வந்திருக்குங்க. இந்த மாதிரி கலர் பார்டர்ஸும் உங்களுக்கு வந்திருக்கும்.
ஓகே
ஸோ இது போக நம்ம செக்குடு குவாலிட்டிலேயே நம்ம வச்சுருக்கோங்க. இது எல்லாமே நம்ம ஓன் மேனுஃபேக்சரில் கொடுக்கறனால இவ்வளோ ப்ரைஸ் கம்மியாக கொடுத்துட்ருக்கோங்க. ஸோ இதை விடவே மார்க்கெட்டில் ப்ரைஸ் கம்மியாக இருந்தாலும் நம்மளோட குவாலிட்டி கண்டிப்பாக வராதுங்க.
ஓகே. இதெல்லாம் வாங்கிட்டு போனால் என்ன ப்ரைஸ் சேல் பண்ணலாங்க்கா?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ரைஸ் அறுபத்தெட்டு ரூபா வருங்க. நீங்கள் விற்கிறப்ப நூற்றி இருபது ரூபா வரைக்கும் சேல் பண்ணலாங்க.
ஓகே ஓகேங்க்கா.
இதுலேயே பார்த்தீங்கன்னா செக்குடு மாடல்ஸும் நம்ம வச்சுருக்கோம். இதெல்லாம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு ரூபா தாங்க.
ம். வெறும் நாற்பத்தெட்டு ரூபா தான்.
ஆமாங்க, பெரிய சைஸ் முப்பதுக்கு அறுபது சைஸ் நாற்பத்தெட்டு ரூபாங்க.
ஓகே
ஸோ இதெல்லாமே நார்மலாக யூஸ் பண்ணுற செக்குடு குவாலிட்டிங்க. இது பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு அறுபது சைஸ் அறுபத்தெட்டு ரூபா வருங்க.
ஓகே.
குவாலிட்டி வித்தியாசத்தில் உங்களுக்கு ரேட் மாறும். ஸோ இதுலேயே முப்பத்தாறுக்கு எழுபத்தி ரெண்டு சைஸும் வச்சுருக்கோம்.
ம்.
ஒரு ஒரு பெரியவங்க யூஸ் பண்ணுற அளவுக்கு வச்சுருக்கோம். ஜென்ட்ஸ் தாராளமாக இதை யூஸ் பண்ணலாம். இவ்வளோ பெரிய சைஸ் உங்களுக்கு வந்திருக்கும். இவ்வளோ பெரிய சைஸு வெறும் எழுபத்தொம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. நீங்கள் சேல்ஸு கொடுக்குறீங்கன்னா நூற்றம்பது ரூபா வரைக்கும் இது சேல் பண்ணலாங்க.
ஓகேங்க்கா. ஓகே.
இது போக நம்மகிட்ட ஹை குவாலிட்டி டவல்ஸும் இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹை குவாலிட்டி டவல்ஸுங்க.
ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஷால்விக்காக நம்மகிட்ட நிறைய பேர் வாங்குறாங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு அறுபது சைஸுங்க.
ம்.
இவ்வளோ பெரிய சைஸ் உங்களுக்கு வந்திருக்கும். காட்டன் குவாலிட்டி நல்லாவே உங்களுக்கு தண்ணி அப்சர்வ் பண்ணுங்க.
என்ன ப்ரைஸுங்க்கா அது?
இது பார்த்தீங்கன்னா வெறும் எழுபத்தி மூணு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. இவ்வளோ குவாலிட்டியான Towel நம்மக்கிட்ட வெறும் எழுபத்தி மூணுங்க.
எழுபத்தி மூணு ரூபா.
நீங்கள் சேல்ஸுக்கு இரநூறுவா வரைக்கும் சேல் பண்ணலாங்க.
ஓகே ஓகேங்க்கா.
இதுலேயே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஆப்பிள்னு ஒரு டவலுங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் நிறைய கலர்ஸும் இருக்குங்க.
ம்.
நீங்கள் ஒரு ஆஃப் டசனாக எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆறு கலர்ஸ் பக்கம் உங்களுக்கு வரும்.
இதுலேயே டபுள் கலராக வந்துடுது.
ஆ, டபுள் கலராக வருதுங்க. முப்பதுக்கு அறுபது சைஸுங்க. இதுவும் இவ்வளோ பெரிய சைஸுங்க.
ம்.
இது இல்லை நம்ம நிறைய டிசைன்ஸும் வச்சுருக்கோங்க.
ஓகே.
கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் டவல்ஸு, Kerchief எல்லாம் கலந்து கூட நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
வீட்டுக்கும் வாங்கிக்கலாம், சேல்ஸுக்கும் வாங்கிக்கலாங்க. நம்ம மேனுஃபேக்சர் அப்படின்னால நம்மக்கிட்ட எப்போதும் ஸ்டாக்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி வேணால் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ரெட் ராஜா ஸ்டார்னு ஒரு Towel. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவல்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான மாடலு.
ஓகே.
நம்மக்கிட்ட ஃபாஸ்ட் மூவிங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபா தான் வரும்.
தொண்ணூத்தொம்பது ரூபா.
ஆமாங்க, வெளியில் பர்ச்சேஸ் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா இரநூறுவா சொல்லுவாங்க. நம்ம தயாரித்து கொடுக்கறதுனால வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க.
ஓகேங்க்கா.
இப்போ என்னங்க்கா பார்த்துட்ருக்கோம்?
அடுத்து பார்த்தீங்கன்னா பில்லோ கவர்ஸுங்கண்ணா டை அண்ட் டை மாடல்லே நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு ஃப்ளிப் மாடலுங்க.
ஓகே
இந்த மாதிரி உங்களுக்கு இன்சர்ட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு வரும்.
ஓகே
சைஸ் பார்த்தீங்கன்னா பதினேழுக்கு இருபத்தேழு சைஸுங்க. மீடியம் சைஸ் உங்களுக்கு வந்துடும்.
ஓகே.
ஸோ இதில் ஆ இதில் இதே சைஸ்லாம் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
இதுலேயே நிறைய சைஸ் வருங்களா?
இது டிஃபால்ட் சைஸுங்க. இது எல்லா தலகாணிக்கும் பொருந்தும்.
ஓகே.
ஸோ டிஃபால்ட் சைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி மல்டி கலர்ஸ்லேயும் வாங்கிக்கலாம்.
ம்
இந்த மாதிரி சிங்கிள் கலர்ஸ்லேயும் நம்ம கொடுத்துட்ருக்கோங்க.
ஓகேங்க்கா. இது சிங்கிள் பீஸோட ப்ரைஸ் என்ன கொடுக்குறீங்க?
இது ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தஞ்சு ரூபா உங்களுக்கு வருங்க.
வெறும் முப்பத்தஞ்சு ரூபா தான்.
ஆமாங்க, ஹோல்சேல் ப்ரைஸ் முப்பத்தஞ்சு ரூபா வரும்.
ஓகே.
நீங்கள் ஒரு பத்து பீஸ் பக்கம் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு பீஸோட ரேட் வந்து உங்களுக்கு முப்பத்தஞ்சு ரூபா உங்களுக்கு வரும்.
முப்பத்தஞ்சு ரூபா.
ரீட்டைலில் மூணு பீஸ் நாலு பீஸும் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாங்க.
அது ப்ரைஸ் மாறும்.
ஆமாங்க, ப்ரைஸ் மாறும். ரொம்ப டிஃப்ரென்ஸ் வராதுங்க. ஒரு அஞ்சு ரூபா ஆறு ரூபா ரேஞ்ச் உங்களுக்கு மாறுங்க.
ஓகே ஓகேங்க்கா. அக்கா இப்போ இதில் கலர் போகிறது இந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது?
இல்லைங்க, கலர் போகிறதெல்லாம் உங்களுக்கு இருக்காது. உங்களுக்கு ப்ளீடிங் ஃபஸ்ட் ப்ளீடிங் கண்டிப்பாக இருக்கும். அப்படி போனாலுமே உங்களுக்கு ஃபேட் ஆகாது.
ஓகே.
நீங்கள் எவ்வளோ வாட்டி வேணால் துவைச்சி யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஓகேங்க்கா. இப்போ என்னங்க்கா பார்த்துட்ருக்கோம்?
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லுங்கீஸுங்கண்ணா. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா காட்டன் குவாலிட்டியில் ரெடி பண்ணியிருக்கோம்.
ஓகே
நீங்கள் ரெகுலராகவே ப்ளூ செக்குடு மாதிரி லுங்கீஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி லுங்கீஸ்லாம் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம்.
ஓகே
காட்டன்லேயே நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம வந்து மூட்டையே கொடுத்துருவோம், அதாவது ஓவர்லாக் பண்ணியே கொடுத்துருவோம்.
ஓகே.
நீங்கள் ஸ்டிச் பண்ணாமே அப்படியே வியர் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டு புள்ளி பத்து மீட்டர் உங்களுக்கு வந்துடும். இதில் நிறைய கலெக்ஷன்ஸும் நம்ம வச்சிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சது நீங்கள் வீட்டு யூஸ்க்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் செலக்டிவாக சிங்கிள் பீஸும் கூட நம்மகிட்ட வாங்கிக்கலாம்.
என்ன ப்ரைஸ்க்கு இது கொடுக்குறீங்கக்கா?
இது ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு புள்ளி பத்து மீட்டர் நூற்றி முப்பத்தேழு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க.
இதெல்லாம் வாங்கிட்டு போனால் என்ன ப்ரைஸ் சேல் பண்ணலாங்க்கா?
இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது ரூபா வரைக்கும் நீங்கள் சேல் பண்ணலாம். நம்மளுக்கு குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே வந்ததில்ல.
சேல் பண்ணலாம்.
பேல் கணக்கில் நம்மகிட்ட மூவ் ஆயிட்டு இருக்குங்க. செக்குடு லுங்கிஸ் பொறுத்த வரைக்கும் பேல் கணக்கில் நம்மகிட்ட மூவ் ஆயிட்டு இருக்கு.
ஓகே.
சாயம் போகிறது, சுருங்கிறது, அளவு மாறுறது, அந்த மாதிரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே வராது. இதில் கலெக்ஷன்ஸும் வச்சிருக்கோம்.
ம்
பிடிச்சது செலக்டிவாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம். பண்டிலாக வேணும் அப்படின்னாலும் நம்மகிட்ட வாங்கிக்கலாம். ஏன்னா நம்ம ரெடி பண்ணி கொடுக்கறதுனால நம்ம எவ்வளோ குவான்டிட்டி வேணால் கொடுப்போம். செக்குடு லுங்கிஸ் போக இந்த மாதிரி பிளைன் லுங்கிஸும் கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேரளா லுங்கிஸ்ன்னு சொல்லுவோம்.
ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரைப் லைன் வந்திருக்கும் பிளைன் கலரில்.
ம்
இல்லை நிறைய நம்ம கலர்ஸும் வச்சுருக்கோம்.
ஓகே.
ஸோ நீங்கள் சிங்கிள் கலர்ஸும் வாங்கிக்கலாம், இல்லை பல்காக வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். ரெண்டு மீட்டர் உங்களுக்கு வந்துடும். இது ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க.
நூற்றி பதினஞ்சு.
ஆமாங்க, காட்டன் குவாலிட்டி நூற்றி பதினஞ்சு ரூபா உங்களுக்கு வரும். இதில் டிசைன்ஸும் நம்ம வச்சுருக்கோங்க. ஒயிட்லேயே ப்ரீமியம் ரேஞ்ச் கலெக்ஷன் நம்ம வச்சுருக்கோங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா மூட்டையே உங்களுக்கு வந்துடும். ரெண்டே கால் மீட்டர் உங்களுக்கு வந்துடும். நூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோங்க.
நூற்றி எண்பத்தஞ்சு. இதெல்லாம் வெளியில் வாங்கினா என்ன ப்ரைஸ் வருங்கக்கா?
ஆமாங்க, இதில் இதெல்லாம் வெளியில் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா ரேஞ்ச் சொல்லுவாங்க. நம்ம தயாரித்து கொடுக்கறதுனால நூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க.
ஓகே. இதெல்லாமே வந்து நம்ம சொந்தமாக தயாரிச்சிட்ருக்கோம்.
ஆமாங்க, எல்லாமே நம்ம தயாரிப்புங்க. எந்த ஒரு ஃபால்ட்டு கம்ப்ளைண்ட் நமக்கு இது வரைக்கும் வந்ததே இல்லை. அவ்வளோ குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோங்க.
ஓகேங்கக்கா. இப்போ என்னக்கா பார்த்துட்ருக்கோம்?
இது பார்த்தீங்கன்னா டபுள் காட் பெட் விரிப்புங்க.
ஓகே.
காட்டன்லேயே ரெடி பண்ணியிருக்கோம். இது சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூறுக்கு நூற்றி இருபதுன்ற சைஸ் வந்துடும்.
ம் ஓகே.
ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் விரிப்புக்காக யூஸ் பண்ணிக்கலாம். காட்டனுங்க. நீங்கள் இது ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைனில் உங்களுக்கு வந்து எட்நூறுபா தொள்ளாயிரரூபா சொல்லுவாங்க.
என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்கக்கா அது?
நம்ம வந்து வெறும் நானூற்றி அறுபத்தெட்டு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க.
நானூற்றி அறுபத்தெட்டு.
ஆமாங்க, வெறும் நானூற்றி அறுபத்தெட்டு. உங்களுக்கு குவாலிட்டியாகவும் இருக்கும். நீங்கள் எவ்வளோ வாட்டி வேணால் துவைச்சி யூஸ் பண்ணிக்கலாங்க. மெஷின் வாஷ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே
ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ரொம்ப பெருசாகவும் இருக்குங்க.
ஓகே.
டபுள் காட்டு கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். கலர்ஸும் நம்ம வச்சுருக்கோங்க.
ஓகேங்க்கா. இப்போ என்னங்க்கா பார்த்துட்ருக்கோம்?
சிங்கிள் காட் பெட்ஷீட்டுங்கன்னா நம்மக்கிட்ட ஐம்பத்தெட்டுக்கு எண்பத்தெட்டு சிங்கிள் காட் பெட்ஷீட்டு நம்ம வச்சுருக்கோம்.
ஓகே.
இதெல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தொம்பது ரூபா தாங்கண்ணா. இது ஆமாங்க, வெறும் எண்பத்தொம்பது ரூபா தான்.
எண்பத்தொம்போது ரூபாங்களா?
நீங்கள் சேல்ஸுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா நூற்றம்பது ரூபா வரைக்கும் சேல் பண்ணலாம். காட்டனுங்க, நல்லாவே உங்களுக்கு தண்ணி அப்சர்வ் பண்ணும். ஸோ சிங்கிள் காட்டுக்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம். கலர் கலெக்ஷன்ஸும் நம்ம வச்சுருக்கோம். ஸோ வாட்ஸ்அப் மூலிமா நீங்கள் வாங்குறப்ப உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்கள் செலக்டிவாக வாங்கிக்கலாம்.
ஓகேங்க்கா. இப்போ என்னங்க்கா பார்த்துட்ருக்கோம்?
காட்டன்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம டர்க்கி குவாலிட்டிலேயே ரெடி பண்ணியிருக்கோங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா சலூன் பர்பஸ்க்காக நம்மகிட்ட நிறைய பேர் வாங்குறாங்க.
ஓகே.
பிளாக் கலர் Towel இருபதுக்கு நாற்பது சைஸ் வந்துடும். நூற்றி இருபது ரூபா உங்களுக்கு வருங்க. காட்டனு நல்லா உங்களுக்கு தண்ணி அப்சர்வ் பண்ணும். இதில் பியூர் ஒயிட்டும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ அந்த பியூர் ஒயிட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பதுக்கு அறுபது சைஸு.
ஓகே.
இது ரேட் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி முப்பத்தேழு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. நீங்கள் ஒரு கிஃப்டிங் பர்பஸுக்கு கூட இதை வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட எவ்வளோ குவான்டிட்டி வேணால் நம்ம வாங்கிக்கலாங்க. நம்ம ரெடி பண்ணி தரதுனால நம்மக்கிட்ட எப்போதும் ஸ்டாக்ஸ் அவைலபிளாக இருந்துகிட்டே இருக்கும்.
ஓகே.
ஸோ இதில் எவ்வளோ பீசஸ் வேணால் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாங்க. இதுலேயே வந்து கலர் டர்க்கீஸும் நம்ம வச்சுருக்கோங்க.
ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா ரேஞ்ச் வருங்க. இது வந்து ஃப்ளவர் டர்க்கின்னு சொல்லுவோம். ஸோ இவ்வளோ பெரிய சைஸ் உங்களுக்கு வந்திருக்கும். வெளியில் ஆன்லைன்லாம் வாங்குறீங்க அப்படின்னா முந்நூறுரூவா சொல்லுவாங்க. நம்ம தயாரித்து கொடுக்கறதுனால வெறும் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
ஓகேங்க்கா. இப்போ என்னங்க்கா பார்த்துட்ருக்கோம்?
டர்க்கி டவல்லே பார்த்தீங்கன்னா ஹை குவாலிட்டி டவல்ஸும் நம்மக்கிட்ட இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா மார்வல்னு சொல்லுவோம், லைட் கலர் ஷேடுங்க.
ஓகே.
ஸோ இது பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தேழு ரூபா உங்களுக்கு வரும். இதுலேயே உங்களுக்கு டார்க் ஷேட் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா வரும். என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்எம் பொறுத்து உங்களுக்கு ரேட் மாறும். ஸோ ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும்.
ஓகே.
கலர்ஸும் நம்மக்கிட்ட இருக்குது. இது சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா முப்பதுக்கு அறுபது சைஸ் உங்களுக்கு வந்திருக்கும். இந்த மாதிரி ஸ்ட்ரைப் போட்டு உங்களுக்கு வந்திருக்கும். இவ்வளோ பெரிய டர்க்கி உங்களுக்கு வந்திருக்கும். ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக முந்நூறுரூபா முந்நூற்றம்பது ரூபா உங்களுக்கு வரும். நம்ம கிட்ட வெறும் நூற்றி எழுபத்தேழு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க.
ஓகேங்க்கா. இது எல்லாமே அந்த ப்ரைஸ் தான் வருது.
ஆமாம், எல்லாமே அதே ப்ரைஸ் தான் வரும். உங்களுக்கு அமேசிங் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா உங்களுக்கு வரும். இந்த மாதிரி ஸ்ட்ரைப் லைன்ஸ் வந்தது பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா வரும். இதிலே பார்த்தீங்கன்னா லைட் கலர் ஷேடு வந்து உங்களுக்கு வந்து நூற்றி எழுபத்தேழு ரூபா வரும் மார்வல் டர்க்கி.
ஓகேங்க்கா. இப்போ என்னங்க்கா பார்த்துட்ருக்கோம்?
இந்த ஹை குவாலிட்டி டர்க்கி டவல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஃபாஸ்ட் மூவிங்க. என்ன அப்படின்னா கார் சீட் கவருக்காக நிறைய பேர் வாங்குறாங்க.
ஓகே.
ஸோ கார் சீட்டோட ஹீட் குறைக்கிறதுக்காக இந்த டர்க்கீஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க நிறைய பேர். ஸோ அந்த பர்பஸ்க்காக நம்மகிட்ட நிறைய பேர் வாங்குறாங்க.
ஓகே.
ரொம்ப குவாலிட்டி, அதாவது ஜிஎஸ்எம் அதிகமாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது ரேட் பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி அறுபத்தேழு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க.
ம். என்ன சைஸுங்க்கா அது?
சைஸ் பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு அறுபது சைஸ். இவ்வளோ பெரிய சைஸ் வந்துடும் உங்களுக்கு. கார் சீட்டுக்கு இது கரெக்டாக இருக்குங்க. இவ்வளோ பெரிய சைஸ் முப்பதுக்கு அறுபது சைஸு உங்களுக்கு பெருசாகவும் இருக்கும், பிரெத்தும் அதிகமாக இருக்கும், லாங்கும் அதிகமாக இருக்கும்.
என்ன ப்ரைஸுங்க்கா?
ப்ரைஸ் வெறும் இரநூத்தி அறுபத்தேழு ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதில் கலர்ஸும் நம்ம வச்சுருக்கோங்க. லைட் கலர்ஸும் இருக்குது, டார்க் கலர்ஸும் இருக்குது.
ம்.
சிங்கிள் பீஸும் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாங்க.
ஓகே ஓகேங்க்கா. ஓகே, இப்போ என்னங்க்கா பார்த்துட்ருக்கோம்?
நார்மல் டர்க்கிஸ் போக நம்மகிட்ட எக்ஸ்போர்ட் குவாலிட்டி டவல்ஸும் இருக்குங்க. இது எல்லாமே எக்ஸ்போர்ட் குவாலிட்டி டவல்ஸ் தான். ஸோ இதில் வெளியில் பர்ச்சேஸ் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா வரும்.
ஓகே.
நம்ம கிட்ட வெறும் இரநூத்தி இருபத்தேழு ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிக்கலாம்.
சைஸ் பாருங்கள் எவ்வளோ பெரிய சைஸ்ன்னு, முப்பத்தாறுக்கு எழுபத்தி ரெண்டு வரை பெருசாக இருக்குங்க.
என்னங்க பார்க்க பெட்ஷீட் மாதிரியே இருக்கு.
ஆமாங்க, இவ்வளோ பெரிய சைஸ் உங்களுக்கு வந்திருக்கும். வெறும் இரநூத்தி இருபத்தேழு ரூபாய்க்கு நம்ம இதை கொடுத்துட்ருக்கோங்க. நீங்கள் வாங்கி ரீசெல்லிங் பண்ணுறீங்க அப்படின்னாலும் இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஐநூறுரூபா ஐநூற்றம்பது ரூபா வரைக்கும் விற்கலாம். அந்தளவுக்கு நம்மகிட்ட காட்டன் குவாலிட்டி நல்லா உங்களுக்கு தண்ணி அப்சர்வ் பண்ணும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு மெட்டீரியல்.
ம்.
ஸோ இதில் கலர்ஸும் நம்ம நிறைய வச்சுருக்கோம். சிங்கிள் பீஸ் வேணும் அப்படின்னாலும் நம்மக்கிட்ட கொரியர் மூலமாக நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இதெல்லாமே இதோட கலர் சார்ட்ஸ் தாங்க. லைட் கலர்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது, டார்க் கலர்ஸும் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேங்க்கா. அக்கா, இப்போ என்னங்க்கா பார்த்துட்ருக்கோம்?
எக்ஸ்போர்ட் குவாலிட்டிலே பார்த்தீங்கன்னா இது ரொம்ப பெரிய சைஸுங்க. அதாவது சிங்கிள் காட் பெட்ஷீட் அளவுக்கு உங்களுக்கு வந்திருக்கும்.
ஓகே.
இதெல்லாமே ஹோட்டல் பர்பஸ்க்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மக்கிட்ட வாங்கிக்கலாங்க. நம்மகிட்ட எப்போதும் ஸ்டாக்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். எவ்வளோ பெரிய சைஸ்ன்னு பாருங்கள். முப்பத்தாறுக்கு எழுபத்தி ரெண்டு வரை பெரிய சைஸ் உங்களுக்கு வந்திருக்கும். இவ்வளோ பெரிய சைஸ் உங்களுக்கு வந்திருக்கும். நம்மக்கிட்ட வெறும் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. இதில் ரெண்டு கலர்ஸ் உங்களுக்கு வரும். நேவி ப்ளூ ஒன்று வரும், இந்த மாதிரி எல்லோ கலர் ஒன்று வரும். ஹோட்டல் பர்பஸ்க்கு கண்டிப்பாக இதில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட வெறும் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. இவ்வளோ பெரிய சைஸு முந்நூற்றம்பது ரூபாங்க.
ஓகே.
நீங்கள் ரீசெல்லிங் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தொள்ளாயிரம் வரைக்கும் நீங்கள் சேல் பண்ணலாங்க.
ஓகேங்க்கா. அக்கா, இப்போ என்னங்க்கா பார்த்துட்ருக்கோம்?
காட்டன் பேக்ஸுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா மீடியம் சைஸுங்க. உங்களுக்கு பதினோரு ரூபாய் அந்த ரேஞ்ச் வரும்.
ஓகே.
எட்டுக்கு பத்து சைஸ் வருங்க உங்களுக்கு. எட்டுக்கு பத்து சைஸு பதினோரு ரூபா உங்களுக்கு வரும்.
ஓகேங்க்கா.
அதுலேயே பெரிய சைஸ் பார்த்தீங்கன்னா பதிமூணுக்கு பதினாறு சைஸுங்க, பதினாறு ரூபா உங்களுக்கு வருங்க.
ம்.
காட்டன் பியூர் காட்டன்லேயே ரெடி பண்ணியிருக்கோம். நம்மளே ரெடி பண்ணி தரதுனால ஸ்டிச்சஸ்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கும். உங்களுக்கு பிஞ்சு போகிற கம்ப்ளைண்ட்லாம் வராது.
ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல் பர்பஸ்க்காக நீங்கள் இந்த பேக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினேழுக்கு இருபது இருபது சைஸ் வந்திருக்கும். இருபத்தொரு ரூபா உங்களுக்கு வருங்க. இதுலேயே உங்களுக்கு பிரிண்டிங் வேணும் அப்படின்னாலும் நாங்கள் உங்கள் லோகோ போட்டு தருவோம். ஸோ பிரிண்டிங் ஆர்டர் எடுத்துகிட்டு இருக்கோம். அது வேணாலும் நம்ம கஸ்டமைஸ்டாக பண்ணிக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா பதினேழுக்கு இருபது சைஸு இருபத்தொரு ரூபா உங்களுக்கு வருங்க.
ஓகே. ஓகேங்க்கா.